இதுல தான் கிடந்தான்.
எதுல கிடந்தான்?
இதுல.
இதுலடா.
இதுல.
இதுலடா.
இதுல.
சரியா? நீ டச் வாங்க நின்னுக்கா.
அழி, நீ இவன் கைக்குள்ள கிடந்துக்கா, இவன் ரைட்டா அடிச்சு கொடுப்பான். நீ அந்த கார்னர் நின்னு, நான் இந்த கார்னர் நிற்கேன். நீ அவன் கைக்குள்ள கிடந்துக்கா. நீ இருந்து எடுத்து அப்பா அடிச்சாடணும், இல்லைன்னா இறங்குவான். காலில் மட்டும் சாடு, நான் என் சைடு வந்தா நான் பிடிச்சி விடுவேன்.
அப்ப நீ அவனை லைனை வச்சாலே அடி, நான் பாக்கேன்.
ஒரு ஐடி போடுங்க, அதுக்கு டீ டீ கிடப்பான்.
மாப்பிள்ள, நீ லைன் கிட்ட காலை தூக்குனாலே அடி.
கூட மாட்டான், அதான் அவனுக்கு ஒன்றும் சாட்டி.
அதுக்கு எதுக்கு? அவன் கூட்டா கூட்டம் வரலன்னா போவான். நீ சொல்லிட்டு அடிச்சாதானே ஆட்டோமேட்டிக் நீ வாட்டுக்கு போற.
அப்போ மேட்ச் சொல்லிட்டு அடி பண்ணலாம். நான் இந்த டைட் அடிப்பேன், இப்போ அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி பண்ணலாம்.
ஆமா.
நான் என்ன பேசுறீங்க?
இல்ல, இல்ல.
தள்ளு, தள்ளு, தள்ளு. போட, போட, போட. கைய போடுற, கைய போடுற.
எந்திரிங்களா?
ரைட்ல இல்ல.
பாப்போம்ல.
எதுல பட்டுச்சு? எதுல பட்டுச்சு?
கால்ல.
கால்ல வந்து எது?
காலை உதறல.
பிடிச்சி இழுத்துட்டே போற.
ஏடா, அவன் இதுல தான் கிடந்தான்.
எங்க இதுல கிடந்தான்?
இதுல தான் கிடந்தான்.
எதுல கிடந்தான்?
இதுல.
இதுலடா.
இதுல.
இதுலடா.
இதுல.
ரைட் ரோடு தான்.
டச்சு வாங்க சொல்லிட்டேன், சரியா? ரைட் அடி போட்டு, சரியா? சொல்லிட்டேன், சரியா?
அடிடா.
சுத்தணும்.
அடி. அடிடா. அடிக்கா.
இந்த லைனை போட்டு போயிருக்குது.
அப்ப எடுத்து விடு.
ரெடி ரெடி.
சொல்லுத.
இல்ல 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 இல்ல.
அடிக்க சொல்ல வேண்டியதானே ரெண்டு பேரையும்.
இல்ல இல்ல இல்ல, வராத. இல்லடா, இல்ல, வராத.
ஓடுடா.
ஏய், வராத.
வீட்ல. ஆ. 4 பாயிண்ட், 4 பாயிண்ட். அப்ப 4 4 பாயிண்ட், 4 பாயிண்ட்.
தொட்டா 3 பாயிண்ட்.
அவ ஆறு நாள் ஏதாவது தொட்டு விடுங்க, பாயிண்ட் எடுத்த கிடையாது. நாலு இறங்குற. நீ என்ன எதுக்கு தொட்ட முன்னாடி பிடிச்சி? அதெல்லாம் கிடையாது, தூர போல.
இப்ப நல்ல தொட்டான்.
அதுக்கு முன்னாடியே அவன் பிடிச்சிட்டாங்க.
எங்க தொட்டா நாங்களும் கேட்போம்.
ஏய், போடா, முன்னாடி தொட்டாம. போடா மயிரி, நாங்க இறங்குவோம். அவ்வளோ எவனும் ஆறாது.
நீ அங்க உட்காந்துக்கா. சூப்பர்.
நீ தேவலாம் பேசிட்டு இருக்க பாத்துக்கோ.
காமெடி.
கல்லு குத்திருக்கோம், உனக்கு தானே வச்சு.
பாப்போம்ல.
இவனை போட்டு விட்டுடா.
சூப்பர்.
இவனை அடிக்கல பாப்போம்.
சார், அவார்டு கொடுக்கணும். என்ன இடிச்சு தள்ளிட்டு வாயாமனே. முடிச்சு விட்டு வாங்க. முடிச்சு விட்டு. இல்ல, வெட்டி.
பிடிச்சா சிறப்பரிசு வழங்கப்படும். ஆமாம். என்னாச்சு? முக்கியமான கட்டத்தில் எப்படி விட்டு போயிட்டீல? நாலு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு. ஆட்ட நேர பகுதி நேர ஆட்ட நேரத்தில் செல்லப்பாணி வீரர்கள் 15 வெற்றி புள்ளிகளும் ஜிபி கணேசன் அணி வீரர்கள் 11 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ 4. தேநீர் இடைவேளை.